ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து jayshini channel சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்கிட்ட வச்சுருந்தோம். அதே ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து நான் அந்த சேனலை வச்சு ரன் பண்ணிகிட்ருந்தேன். சில காரணங்களால் சேனல் வந்து காப்பிரைட் ஆயிடுச்சு. அதனால சேனலை தூக்கிட்டாங்க. இப்போ நம்ம சே இப்போ வந்து என்ன பேரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, jayshini channel பாட்டு உங்கள் உலகம்னு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். எனக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸாக நான் வீடியோ போட்டு தான் எனக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபரே வந்துருச்சு வந்துச்சு. சரி பரவாயில்ல, காப்பிரைட்டு காப்பிரைட் வந்து நிறைய காப்பிரைட் வந்து காப்பி கிளைம் ஆனதுனால சேனல் வந்து போயிடுச்சு. இப்போ இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுப்பீங்க நாங்கள் நம்புகிறோம். நம்ம சேனலை எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சேனலில் போன போட்டது எதாவது மிஸ்டேக்காக இருந்தாலும் சரி, கரெக்டாக இருந்தாலும் சரி, கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்கள் ஊர். அதாவது சித்தர்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லுவாங்க. சதுரகிரி மலை அடிவாரத்தில் உள்ளது தான் எங்கள் ஊர். நான் முதல்ல அப்போ காட்டினேன் பார்த்தீங்களா, அதுதான் அர்ஜுனா நதி. அதில் தண்ணி இல்லாதனால தண்ணி கொஞ்சமாக போயிட்டு இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல காட்டுறதுல வாத்து கூட்டங்கள்லாம் இருக்கும். ஒன் வீக்காகவே வாத்து கூட்டங்கள் வந்து அங்கே வந்து இருந்துகிட்டு இருந்தது. ஏன் ஃபஸ்ட்டு வந்து நான் எங்கள் ஊரை வந்து சுற்றி காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் வந்து எப்பயுமே ஜில்லுன்னு இருக்கும். கிளைமேட் வந்து ரொம்ப சோ கூலிங்காக இருக்கும். ஏன்னா மூணு பக்கம் மழை தான் இருக்கும். அதனால தான் எங்கள் ஊரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போடுறேன். இது வந்து சதுரகிரி மலை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதோட அடிவாரத்தில் தான் எங்கள் ஊர் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, தெரிஞ்சிருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, okay bye.